வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி ஆழமா பேச போறோம். கருத்தரிக்கிறதுக்கு நம்ம எப்படி தயார்படுத்திக்கிறதுன்னு. இதுல வந்து நவீன சயின்ஸ், நம்மளோட பழங்கால ஆயுர்வேதம், ஏன் நம்ம மனநிலை வரைக்கும் எல்லாத்தையும் அலசி ஆராய போறோம்.
ஆமா, நம்ம நோக்கம் ரொம்ப சிம்பிள் தான். இந்த எல்லா துறைகள்ல இருந்தும் முக்கியமான தரவல்களை எடுத்து ஒரு முழுமையான பார்வையை உங்களுக்கு கொடுக்கறது தான். வாங்க, இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
சூப்பர். அப்போ முதல்ல நம்ம தட்டுல இருந்து ஆரம்பிக்கலாமா? சாப்பாடு என்ன சாப்பிடணும், முக்கியமா என்ன சாப்பிடக்கூடாது?
கண்டிப்பா. முதல்ல தவிர்க்க வேண்டிய விஷயங்களை பாத்துடலாம். உங்க குறிப்புகள்ல முதல் இடத்துல இருக்கிறது சிவப்பு மற்றும் பதப்படுத்தப்பட்ட இறைச்சி. அதாவது மாட்டிறைச்சி, பன்றி இறைச்சி, சாசேஜ் இந்த மாதிரி.
ஓ, இது வந்து ஆண்களோட விந்தணு தரத்தை குறைக்கும்னு ஒரு ஆய்வு சொல்லுது இல்லையா?
கரெக்ட். அதே ஆய்வுல இதுக்கு ஒரு மாற்று வழியும் சொல்லிருக்காங்க. இதுக்கு பதிலா மீன் சாப்பிடுற ஆண்களுக்கு விந்தணு தரம் ரொம்ப நல்லா இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆஹா, அப்ப ஒரு சின்ன மாற்றம் கூட பெரிய பலனை கொடுக்கும். சரி, அடுத்து.
அடுத்து வந்து அதிகமா பதப்படுத்தப்பட்ட கார்போஹைட்ரேட்கள். வெள்ளை பிரெட், பாஸ்தா, அப்புறம் அதிக சர்க்கரை இருக்கிற ஸ்நாக்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ்.
இதெல்லாம் நம்ம ரத்த சர்க்கரை அளவை மாத்தி ஹார்மோன் சமநிலையை பாதிக்கும், அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. இது நேரடியா நம்ம ஹார்மோன்கள்ல ஒரு ஏற்றத்தாழ்வை உண்டாக்கிடும். இதே மாதிரி தான் பேக்கரி உணவுகளும். அதுல இருக்கிற டிரான்ஸ் கொழுப்புகள் கருவுறுதலுக்கு நல்லதே இல்ல.
சரி, இப்ப எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு லிஸ்ட் இருக்கு. அப்ப எதை சாப்பிடணும்? இங்க தான் நவீன அறிவியலும் நம்ம பாரம்பரிய முறைகளும் ஒத்துப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுதான் இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். இறைச்சிக்கு பதிலா பீன்ஸ், பருப்பு வகைகள் மாதிரி தாவர அடிப்படையிலான புரதங்களை சேர்த்துக்கலாம். வெள்ளை அரிசிக்கு பதிலா சிறுதானியங்கள்.
சிறுதானியங்கள்ல அப்படி என்ன ஸ்பெஷல்?
அது வந்து ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துறதோட ஃபோலேட், இரும்பு, துத்தநாகம் மாதிரி கருவுறுதலுக்கு ரொம்ப அவசியமான சத்துக்களையும் கொடுக்குது.
தேனை பத்தியும் ஒரு குறிப்பு இருக்கே. எனக்கு இது கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. சர்க்கரையை தவிர்க்க சொல்லிட்டு தேனை பரிந்துரைக்கிறோமே.
நல்ல கேள்வி. தேன் வந்து பாரம்பரியமா கருவுறுதலை அதிகரிக்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது ஆண்களோட விந்தணு எண்ணிக்கையும் டெஸ்டோஸ்டெரான் அளவையும் அதிகரிக்க உதவுதுன்னு சொல்றாங்க. பெண்களோட இனப்பெருக்க உறுப்புகளையும் இது பாதுகாக்குது.
ஓகே, புரியுது. சரி, பால் பொருட்கள் பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு? அதுல ஒரு சின்ன நுணுக்கம் இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டுபிடிப்பு. அதாவது முழு கொழுப்புள்ள பால் பொருட்கள், ஃபுல் ஃபேட் மில்க், அது பெண்களோட பருமுட்டை வெளிப்படுதலுக்கு உதவலாம். ஆனா அதே சமயம் கொழுப்பு குறைஞ்ச பால் பொருட்கள் ஆண்களோட கருவுறுதலுக்கு நல்லதுன்னு ஒரு ஆய்வு சொல்லுது.
அப்போ இது ஆளுக்காள் மாறுபடும். இது சம்பந்தமா இன்னும் ஆராய்ச்சி தேவைப்படும் போல.
நிச்சயமா. ஆனா இது ஒரு விஷயத்த தெளிவா காட்டுது. ரெண்டு பேரோட உணவு திட்டமும் ஒரே மாதிரி இருக்க வேண்டியதில்ல.
நீங்க சொல்றது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கருத்தரிப்புன்னா எல்லாரும் பெண்கள் மேல தான் கவனத்தை வைக்கிறாங்க. ஆனா கருவுறாமை பிரச்சனைகள்ல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் ஆண்களுக்கும் பங்கு இருக்குன்னு உங்க தகவல் சொல்லுது.
மிக சரியான புள்ளி. இது ஒரு டீம் ஒர்க். ஆண்களோட விஷயத்துல ரெண்டு காரணிகள் ரொம்ப முக்கியம். அவங்களோட வயது, அப்புறம் உடலுறவுக்கு இடையில எடுத்துக்கிற இடைவெளி.
ஆமா, அந்த இடைவெளி பத்தின தகவல் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பொதுவா உலக சுகாதார அமைப்பு ரெண்டுல இருந்து ஏழு நாள் இடைவெளி இருக்கலாம்னு சொல்லுது. ஆனா ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஆய்வு வேற மாதிரி சொல்லுது.
ஆமா, இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமா போகுது. நாம என்ன நினைப்போம், அதிக நாள் இடைவெளி விட்டா நல்லதுன்னு. உண்மைதான், விந்தணுக்களோட எண்ணிக்கை அதிகமாகும். ஆனா அதோட நீந்தும் திறன், அதாவது ப்ரொக்ரெசிவ் மொட்டிலிட்டி குறைய ஆரம்பிச்சிடும்.
ஆனா என்ன?
அதை விட முக்கியமா விந்தணுக்களோட டிஎன்ஏ சிதைவு, அதாவது டிஎன்ஏ ஃபிராக்மெண்டேஷன் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு.
ஒரு நிமிஷம். அப்போ அதிக நாள் இடைவெளி எடுத்தா நல்லதுங்கிறது எல்லாருக்கும் பொருந்தாது. வயசை பொறுத்து மாறுமா?
எக்ஸாக்ட்லி. அதுதான் இந்த ஆய்வோட முக்கிய கண்டுபிடிப்பு. இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, முப்பத்தஞ்சு வயசுக்கு உட்பட்ட ஆண்களுக்கு மூணுல இருந்து நாலு நாட்கள் இடைவெளி சரியானது. ஆனா முப்பத்தாறு வயசுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கு அஞ்சுல இருந்து ஆறு நாட்கள் இடைவெளி உகந்ததுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
வா, இது ஒரு பெரிய கட்ட கதையை உடைக்கல. சரி, மத்த வாழ்க்கை முறை பழக்கங்கள் பத்தி என்ன? அது ரெண்டு பேருக்கும் பொதுவானதா?
ஆமா, மத்ததெல்லாம் ரெண்டு பேருக்குமே பொருந்தும். போதுமான தூக்கம், மன அழுத்தத்தை கையாள்றது, மிதமான உடற்பயிற்சி. இங்கே மிதமானங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். அதிகப்படியான உடற்பயிற்சி சில சமயம் எதிர்மறையான விளைவுகளை கூட உண்டாக்கலாம்.
புரியுது. இது கூட புகைப்பிடிக்கிறது, மது அருந்துறது இதையெல்லாம் தவிர்க்கணும்.
கண்டிப்பா. அந்த ரெண்டையும் நிறுத்துறது இருவரோட கருவுறுதல் திறனையும் நிச்சயம் மேம்படுத்தும்.
இந்த மன அழுத்தம், உடற்பயிற்சின்னு கேட்கும்போது எனக்கு நம்ம ஆயுர்வேதம் ஞாபகத்துக்கு வருது. நவீன அறிவியல் சொல்ற பல விஷயங்களை நம்ம முன்னோர்கள் அப்பவே சொல்லியிருக்காங்க இல்லையா?
அருமையான கேள்வி. இங்கேதான் நவீனமும் பாரம்பரியமும் கைகோர்க்குது. ஆயுர்வேதம் வந்து கருத்தரிப்ப நாலு முக்கியமான காரணிகளா பிரிக்குது. ரொம்ப எளிமையான ஒரு விளக்கம் இது.
சொல்லுங்க, அது என்ன நாலு காரணிகள்?
ஒன்னு, ருத்து, அதாவது சரியான காலம், கருமுட்டை வெளிப்படுற நேரம். ரெண்டு, க்ஷேத்திரம், ஆரோக்கியமான கருப்பை, அதாவது நல்ல நிலம் மாதிரி. மூணு, அம்பு, சரியான ஊட்டச்சத்து, தண்ணீர் மாதிரி. நாலு, பீஜம், ஆரோக்கியமான விந்தணு மற்றும் கருமுட்டை, நல்ல விதை மாதிரி.
இந்த உவமை ரொம்ப அழகா இருக்கு. நல்ல விதை மட்டும் பத்தாது, நிலமும் நீரும் காலமும் சரியா இருக்கணும். எவ்வளோ ஆழமான பார்வை!
மிகச் சரியா சொன்னீங்க. இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. ஆயுர்வேதம் ஆண்களுக்கு இருபத்தஞ்சு வயசும் பெண்களுக்கு பதினாறு வயசும் கருத்தரிக்க உகந்ததுன்னு சொல்லுது. இத நாம அந்த காலகட்டத்தோட ஒரு பார்வையா எடுத்துக்கணும்.
சரி, யோகா பிராணாயாமம் பத்தியும் குறிப்புகள் இருக்கு. அது எப்படி இதுக்கு உதவுது?
யோகாவும் பிராணாயாமமும் நேரடியா இந்த காரணிகளை வலுப்படுத்த உதவுது. ஆயுர்வேதத்துல அபான வாயுன்னு ஒன்னு சொல்வாங்க. அது நம்ம இடுப்பு பகுதியில செயல்படுற ஒரு உயிர் சக்தி.
ஓ, அபான வாயுனா நம்ம உடல்ல கீழ்நோக்கி செயல்படுற ஒரு சக்தி மாதிரியா?
கரெக்ட். ஜீரணம், இனப்பெருக்கம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற ஒரு சக்தி. இந்த அபான வாயுவை ஒழுங்குபடுத்த யோகாவும் பிராணாயாமமும் உதவுது. குறிப்பா சூரிய நமஸ்காரம் செஞ்சா இனப்பெருக்கம் மண்டலம் வலுப்பெறும். நாடி சோதனா மாதிரி மூச்சு பயிற்சிகள் மன அழுத்தத்தை குறைக்கும்.
இது ரொம்ப முழுமையான ஒரு அணுகுமுறையா இருக்கு. சரி, இப்போ நம்ம உரையாடலோட ரொம்ப ஆச்சரியமான பகுதிக்கு வருவோம். கர்ப்ப உபநிடதம்.
ஆமா.
அதன்படி எட்டு மாச கருவுக்கு போன ஜென்மம் ஞாபகம் இருக்குமா? ஓமுங்கிறத தியானிக்க முடியுமா? இது நம்பவே முடியலையே.
ஆமா, இதுதான் நம்ம பண்டைய ஞானத்தோட ஒரு உச்சம். அந்த உபநிடதம் அதான் சொல்லுது. கருவுல இருக்கிற சிசுவுக்கு உணர்வு இருக்கு, அறிவு இருக்குன்னு அது சொல்லுது. இதுல இருந்து தான் கர்ப்ப சம்ஸ்காரம்ங்கிற ஒரு கருத்து வருது. அதாவது கருவுல இருக்கும்போதே குழந்தைக்கு நல்ல விஷயங்களை கத்து கொடுக்கறது.
Mind blowing. பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு குழந்தைக்கு உணர்வு இருக்குங்கிற இந்த எண்ணம், இது நேரடியா உங்க குறிப்புகள்ல இருக்கிற ஒரு நவீன உளவியல் கான்செப்டோட இணையுது. மிக ஆரம்பகால பெற்றோர் வளர்ப்பு, அத பத்தி சொல்லுங்க.
ஆமா, அந்த உபநிடதம் சொன்னதே தான் நவீன உளவியல் இப்போ வேறொரு மொழியில சொல்லுது. பேரண்டிங்கிறது குழந்தை பிறந்த பிறகு ஆரம்பிக்கிறது இல்ல, அது கருத்தரிக்கிற எண்ணம் வரும்போதே ஆரம்பிச்சிடுது.
ஓ, அப்போ பெற்றோரோட எண்ணங்கள், உணர்வுகள் கூட குழந்தைய பாதிக்குமா?
நிச்சயமா. நான் இந்த உலகத்துக்கு தேவையா, நான் வரவேற்கப்படுகிறேனா மாதிரியான அடிப்படை நம்பிக்கைகளுக்கு இதுதான் அஸ்திவாரம்.
இது ஒரு பெரிய பொறுப்பா தெரியுதே. ஒருவேளை கர்ப்பம் எதிர்பாராததா அமைஞ்சிருந்தா என்ன பண்றது? இல்ல ஆரம்பத்துல அதை ஏத்துக்கிற மனநிலையில இல்லாம இருந்திருந்தா?
ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இங்கதான் உணர்வுபூர்வமான சரி செய்தல், அதாவது கான்ஷியஸ் ரிப்பேர் அப்படிங்கிற ஒரு கருத்து வருது.
அப்படின்னா?
நம்ம பெர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஒருவேளை ஆரம்பத்துல தப்பான உணர்வுகள் இருந்திருந்தா அதை உணர்ந்து கருவுல இருக்கிற குழந்தைகிட்ட மனப்பூர்வமா பேசணும். மன்னிச்சுடு, ஆனா இப்போ நீ எங்களுக்கு எவ்ளோ முக்கியம்னு தெரியுதுன்னு அன்பை உறுதிப்படுத்துறது தான் இந்த சரி செய்தல்.
இது கேட்கவே ரொம்ப ஆறுதலா இருக்கு. இது பல பேரோட மனச்சுமையை குறைக்கும். சரி, இதுக்கு அடுத்ததா உங்க குறிப்புகள்ல முன்னோர்களின் அதிர்வுகள் பத்தி ஒரு குறிப்பு இருக்கு. அது கொஞ்சம் ஆமா, இது கொஞ்சம் ஆழமான ஒரு கருத்து.
வித்தியாசமா இருக்கே.
சில நம்பிக்கைகளின்படி நாம நம்ம முன்னோர்கள் கிட்டேந்து சில உணர்ச்சி ரீதியான ரட்டாளங்களையும் மரபுரிமையா வாங்குறோம். உதாரணத்துக்கு காரணமே இல்லாத ஒரு கவலை, இல்லனா ஒரு தகுதியற்ற உணர்வு.
அப்போ இதெல்லாம் நம்மளோடது இல்ல, நம்ம பரம்பரையிலேருந்து வந்ததா இருக்கலாம்னு சொல்றீங்களா? இது எப்படி சரி செய்யறது? இதுக்கு மூச்சு பயிற்சிகள் உதவலான்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. அதுல வேர்கள் மற்றும் விடுதலை மூச்சுன்னு ஒரு பயிற்சியை குறிப்பிடுறாங்க. இதோட நோக்கம் நம்ம முன்னோர்களுக்கு கிடைக்காம போன ஒரு பாதுகாப்பு உணர்வை, ஒரு ஸ்திரத்தன்மைய நம்ம உடல்ல உருவாக்குறது. தேவையில்லாத இந்த சுமைகளை விடுவிக்க இது உதவுது.
வாவ்!
நாம சாப்பிடுற தட்டுல ஆரம்பிச்சு நம்ம தாத்தா பாட்டிக்கிட்ட இருந்து வந்த உணர்வுகள் வரைக்கும் ஒரு முழு சுற்றம் முடிச்சிருக்கோம். இது உண்மையிலே ஒரு ஆழமான பார்வை.
ஆமா, இந்த எல்லா தகவல்களையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா சில முக்கியமான விஷயங்கள் தெரிய வருது. ஒன்னு, உடல் ஆரோக்கியம்தான் அஸ்திவாரம். ரெண்டு, இந்த தயாரிப்புங்கிறது ரெண்டு பேரோட கூட்டு முயற்சி.
மூணாவது, நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் நாம நினைக்கிறத விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது.
கரெக்ட். கடைசியா, ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் சொன்ன ஞானத்துக்கும் இன்னைக்கு நவீன அறிவியல் சொல்றதுக்கும் நிறைய இடங்கள்ல தொடர்பு இருக்கு.
ரொம்ப அழகா தொகுத்து சொன்னீங்க. இந்த உரையாடலுக்கு பிறகு கருத்தரிப்புங்கிறத நாம் பார்க்கிற விதமே மாறியிருக்கு.
அப்போ உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. கர்ப்ப உபநிடதம் கருவுல இருக்கிற சிசுவுக்கு நினைவாற்றலும் உணர்வும் இருக்குன்னு சொல்லுது. இன்னைக்கு நவீன உளவியலும் இதையே ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கு. ஒருவேளை ஒரு குழந்தையோட அனுபவம் அவ்வளோ சீக்கிரமாவே தொடங்குதுன்னா, நாம கர்ப்பத்தை மட்டும் இல்ல, ஒரு மனித உயிரோட தொடக்கத்தையே பாக்குற விதம் முழுசா மாறக்கூடும் இல்லையா? இத பத்தி சிந்திச்சு பாருங்க.